அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம SB solar. நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோ முதல் முறை பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் சோலாரை பற்றி எந்த ஒரு வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம தமிழ்நாடு முழுவதும் மின்சார வசதி பெற முடியாத விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னா 3 HP, 5 HP, 7 HP solar water pump பண்ணி கொடுத்துருக்கோம். அது போல் இப்போ எங்கே வந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் குன்னத்தூர், குன்னத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்பியூர் போகிற ரோட்டில் பார்த்தீங்கன்னா தாழ்குனி அப்படின்ற ஒரு வில்லேஜ்க்கு வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா 7 HP set. Customer தரப்புல அக்கோடெக்ஸ் மோட்டர் ஒன்று 7 HP வச்சிருந்தாங்க. பைப்பு கேபிள்லாம் பார்த்தீங்கன்னா வச்சிருந்தாங்க. அதே மோட்டர் ரன் பண்ணி கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா 3 பீஸ் மோட்டர், 7 HP அக்கோடெக்ஸ் மோட்டர். இது 1.5 இன்ச்சுக்கான வாட்டர் அவுட் டெலிவரி, தண்ணியோட ஃபோர்ஸ் பாருங்க. இந்த க்ளோடியான டைமில் பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச் டெலிவரி, ஃபுல் டெலிவரி எடுத்து கொடுத்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா எம்பியோட பிராண்டில் 580 வாட்ஸ் பேனலில் டாப்கான் மாடலில் 14 பேனலில் போட்டு நம்ம 7 HP motor run பண்ணி 1.5 இன்ச் டெலிவரி எடுத்து கொடுத்துருக்கோம். இதேமாரி தமிழ்நாடு முழுவதும் நம்ம மின்சார வசதி பெற முடியாத இடங்களுக்கு பார்த்தீங்கன்னா சோலார் வாட்டர் பம்ப் பண்ணி கொடுத்துருக்கோம். தேவைப்படுறாங்க நீங்கள் எங்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் தொடர்பு கொள்ளலாம். தண்ணியோட ஃபோர்ஸ் பாருங்க, 1.5 இன்ச் டெலிவரி இது. இப்போ பார்த்தீங்கன்னா சன்லைட் கொஞ்சம் கிளியராக வந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியோட ஃபுல் ஃபோர்ஸ் வந்திருக்கு. இது போன்ற வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் உங்கள் விவசாய நிலத்தை தேவைப்பட்டால் மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்களே வந்து உங்கள் சைட்டில் வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுப்போம் போர்வெல் மோட்டர் கிணத்துக்கு. நன்றி, வணக்கம்.